Welcome to my channel. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, பஃப் ஸ்லீவ் வந்து எப்படி ஹைட் வந்து மார்க் பண்ணலாம் அப்படிங்கிறதும், குக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் மெட்டீரியல்லாம் வாங்க வேண்டியது இருந்தது, அதை வாங்கிட்டு வந்தேன். அதெல்லாம் உங்கள் கூட இன்றைக்கி நான் ஷேர் பண்ணிக்கிறேன். மிஸ் பண்ணாமல் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். ஸ்டிச்சிங் எவ்வளோ முக்கியமோ அதே மாதிரி வீட்டில் சமையலும் முக்கியம். சமையலும் இம்பார்ட்டண்ட்டாக செஞ்சு கொடுக்கணும். இல்லைனா நம்மளை வந்து வேலை செய்ய விட மாட்டாங்க. அந்த வேலையை பார்த்துட்டு இருக்கிறதுனால குக்கிங் வந்து சரியாக செய்ய மாட்ற அப்படின்னு சொல்லிவிடுவாங்க. அதனால் நமக்கு வந்து இந்த வேலையும் இம்பார்ட்டண்ட், அதுவும் இம்பார்ட்டண்ட், ரெண்டுமே சரிசமமாக நம்ம பார்த்து செஞ்சு தான் ஆகணும். எப்போனா ரொம்ப ஒர்க்காக இருக்கிறப்போ கொஞ்சம் புரிஞ்சு நடந்துக்குவாங்க. இது வந்து சேப்பக்கிழங்கு வறுவல். சேப்பக்கிழங்கு காரக்குழம்பு வச்சா எப்போவுமே வந்து எடுத்து வச்சுட்டு இந்த மாதிரி காரக்குழம்பு மட்டும் எடுத்து வச்சுருவேன். ஹஸ்பண்ட்க்கு வந்து சேப்பக்கிழங்கு காரக்குழம்பு பிடிக்காது. அதனால் வந்து வறுத்து கொடுத்தா சாப்பிடுவாங்க. அதில் வந்து வழவழப்பு இல்லை, நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு சாப்பிட்டாங்க. அதுலேருந்து நான் இப்போ இந்த மாதிரி கொஞ்சம் செஞ்சு கொடுக்குறேன். ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம், ஆனால் டேஸ்ட் வந்து சூப்பராக இருந்தது. சேப்பக்கிழங்கு வந்து லைட்டாக கொஞ்சம் வேக வச்சு எடுத்துக்கலாம். ரொம்ப வேக வேணாம், லைட்டாக வெந்தால் போதும். அதுக்கப்புறம் வந்து எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சமாக வீட்டில் இருக்கிற மிளகாய்த்தூள், அதுக்கப்புறம் வெறும் மிளகாய்த்தூளும் கொஞ்சம் உப்பு, இவ்வளோ தான். இது போட்டு கொஞ்சம் கலர் மாறதுக்குள்ளேயே கிழங்கு போட்டோன்னு, இல்லைன்னா கருப்பாயிடும். சிம்மில் வச்சுட்டு அதுக்கப்புறம் வதக்கிட்டே வரலாம். கிழங்கு வந்து ரொம்ப மெலிசு மெலிசாக சீவுனா நல்லா வறுக்க வறுக்க மொறு மொறுன்னு வரும். நம்மளுக்கு எவ்வளோ போதுமோ அந்த அளவுக்கு எடுத்துக்கலாம். சாஃப்டாக வேணாலும் சாஃப்டாக எடுத்துக்கலாம், இல்லை மொறு மொறுன்னு வேணாலும் மொறு மொறுன்னு. வேக வச்சு தண்ணி கீழே ஊற்றிட்டு வெறும் கிழங்கை மட்டும் அதில் போடுங்க, வழவழப்பு வராது. தண்ணியோடு போட்டிங்கன்னா திரும்ப வழவழப்பாகவே இருக்கும். கீரை பொரியலும் கிழங்கு பொரியலும் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து சேப்பக்கிழங்கு காரக்குழம்பு தனியாகவும் எடுத்து வச்சுட்டேன். எல்லாமே வச்சு இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுட்டா பசங்களும் வேணுன்றது சாப்பிடுவாங்க. நம்மளை வந்து அடிக்கடிக்கு டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க வேணுன்றப்போ. சமையல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு பாத்திரத்தில் வந்து வேறு பாத்திரத்தில் மாற்றி வச்சுட்டு அதை கையோடு கழுவி போட்டுட்டோன்னா இதோடு நமக்கு வந்து டீ போடுறப்ப தான் வேலையே. அது கிச்சனில் வந்து அதோடு நம்மளுக்கு வந்து சாமான் சேராது. பசங்க வீட்டில் இருக்கிறனால அடிக்கடிக்கு சாப்பிட்ற சாப்பிடுவாங்க, அடிக்கடிக்கு போதுன்னு வச்சுடுவாங்கன்றதுனால சாமான் கொஞ்சம் சேரும் தான். அதை ஈவினிங் பார்த்துக்கலாம். இந்த ப்ளவுஸ் தான் ஸ்டிச் பண்ண போகிறேன். இது வந்து என்னென்னா பஃப் ஸ்லீவ் கேட்டிருக்காங்க. அவங்க இதுதான் ஃபஸ்ட் டைம் பஃப் ஸ்லீவ் போடுறதுனால லைட்டாக கேட்டிருக்காங்க. அதனால் கொஞ்சமாக எவ்வளோ வருதோ அந்த அளவுக்கு மட்டும் வச்சு கொடுக்கலாம். ஒயலட் கலரில் வந்து சாரீ, ப்ளவுஸ் வந்து க்ரீன் கலர். ஒரு ப்ளவுஸ் பிட் அளவுக்கு ஒரு மீட்டர் அளவுக்கு உள்ளே வந்து ப்ளைனாக கிளாத் கொடுத்துருக்காங்க. நம்ம வேணால் அந்த கலர் கூட ஸ்டிச் பண்ணிக்கலாம். அதை எடுத்து வந்து இன்னொன்று க்ரீன் இருக்குது பாருங்கள், அதை எடுத்து இங்கே ஜாயின் பண்ணிக்கலாம். இப் இப்போ இந்த சாரியில் பார்ட்ரு மாதிரி கீழே வந்து டிசைன் கொடுத்துருக்காங்க. இந்த டிசைனை வந்து ஃபுல்லாக கொடுத்தாங்கன்னா நம்ம வந்து கைக்கு யூஸ் பண்ணியிருக்கலாம், சூப்பராக இருந்திருக்கும். ரொம்பவே டிசைன்லாம் இல்லாமல் இந்த கை மட்டுமே டிசைன் பண்ணோன்னா கூட சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போல்லாம் வர ப்ளவுஸுக்கு வந்து தரமாட்டேங்கிறாங்க.
அளவு ப்ளவுஸில் கை உயரம் வந்து ஆறு இன்ச்சு தான் இருக்குது. அவங்களுக்கு வந்து ஒன்பதரை இன்ச்சு வேணும். இப்போ ஆறு இன்ச்சோட இன்னும் ஒரு மூன்றரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா சேர்த்தோன்னா நம்மளுக்கு ஒன்பதரை இன்ச்சு வந்துடும். கீழே வந்து மடித்து தைக்கிறதுக்கு ஒரு ஆஃப் இன்ச்சு விட்டுட்டு அதுக்கு மேலே தான் வந்து உங்களுக்கு கை உயரம் எவ்வளோ வேணுமோ ஒரு இன்ச்சு, அரை இன்ச்சு, கால் இன்ச்சுன்னு அந்த மாதிரி கேட்பாங்க. அந்த ஆஃப் இன்ச்சுக்கு மேலே தான் மார்க் பண்ணணும். அதுக்கு மேலே வந்து நம்ம மார்க் பண்ணக்கூடாது. நம்ம கை வந்து ஷோல்டர் அண்டை மார்க் பண்ணுவோம் பாருங்கள், அங்கே வந்து மார்க் பண்ணக்கூடாது. இங்கே தான் எவ்வளோ ஹைட் வேணுமோ இந்த இடத்துல தான் மார்க் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் அந்த மூன்றரை இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு நம்ம அளவு ப்ளவுஸ் வச்சு அப்படியே நம்ம கை அளவு எவ்வளோ இருக்கோ அந்த அளவுக்கு மார்க் பண்ணிக்கலாம். இந்த கை கட்டிங் வீடியோ மட்டும் தனியாகவே போட்டிருக்கேன், வேணும்னா போயிட்டு வீடியோவில் பாருங்கள். ஃபுல் மெஷர்மெண்ட்டோடு எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு கை கட்டிங் வீடியோ மட்டுமே அதில் இருக்கும். கை உயரம் வந்து மார்க் பண்ணிக்கலாம். பத்து இன்ச்சு ப்ளஸ்ஸு வந்து பிடிக்கிறதுக்காக ஒரு ஆஃப் இன்ச்சு, அதுக்கு ஆப்போசிட்லேயே அப்படியே மார்க் பண்ணிட்டா ஸ்ட்ரைட்டாக கோடு போடுறதுக்காக அப்படியே ஆப்போசிட்லேயும் அந்த பத்தரை இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. அதுக்கு கீழே டவுன் பண்ணி அப்படியே ஒரு மூன்றரை இன்ச்சு அளவு ப்ளவுஸில் எவ்வளோ இருக்கோ அதே அளவுக்கு தான். ப்ளவுஸ்னுடைய கையினுடைய ஹைட்டு எல்லாமே கரெக்டாக வரைஞ்சிட்ட பிறகு தான் நம்ம ஐ பஃப் ஸ்லீவ்க்கு மார்க் பண்ணணும். இப்போது நம்ம அவங்க கொஞ்சமாக தானே கேட்டிருக்காங்க லைட்டாக, அதனால் ஒன் இன்ச்சு, அதாவது ரெடியாக அளவு அந்த ஆஃப் இன்ச்சு பிடிக்க போக மீதி மேலே தான் வந்து ஒரு ஒன் இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிவிட்டு எப்பவும் போல் கை வந்து வளைவு பண்ணுறோம் இல்லையா, அந்த மாதிரி வளைவு பண்ணிக்கலாம். இதுக்கு மெஷர்மெண்ட் தேவையில்லை. இதே நம்ம ஐ பஃப் ஸ்லீவுக்கு வந்து இன்னும் ஹைட்டாக ரெண்டு மூணு அப்படியே ஃபைவ் இன்ச்சுக்கு மேலே மேலே போயிட்டே இருக்கும் பாருங்கள். அதுக்கு தான் நம்ம வந்து இந்த அளவு எடுத்து அந்த ஷேப் வள வளையிறதுக்கு அளவு எடுத்து மெஷர்மெண்ட் பண்ணி மார்க் பண்ணணும். கை சுற்றளவுக்கு இப்போ வந்து மேலே மூணு இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கேன். கீழே வந்து ஒன்றரை இன்ச்சு ரெண்டு இன்ச்சு நம்ம எவ்வளோ வேணுமோ மார்க் பண்ணிக்கலாம். மேலே மட்டும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே இருக்கட்டும், ஏன்னா ஃப்ளீட் பிடிக்கிறப்போ ஒரு சில டைம் வந்து கை ஜாயின் கொடுக்குற மாதிரி வந்துடும். இதில் கிளாத் எக்ஸ்ட்ராவே இருக்கவே நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே விட்டு மார்க் பண்ணி கட் பண்ணிட்டேன். உள்ளாழம் கட் பண்ணி எடுத்துக்கலாம் ஃப்ரண்ட்டு பக்கம். அதே மாதிரி ஃப்ரண்ட்டு பேக்குன்றதை எழுதி வச்சுக்கோங்க. பஃப் ஸ்லீவுக்கு வந்து நான் ஃப்ரண்ட் எது பேக் எதுன்னு கொஞ்சம் தெரியாது, ஒரே மாதிரி இருக்கும். அப்புறம் மாற்றி மாற்றி தைச்சிருவோம். கட் பண்ண லைனிங் எல்லாமே எடுத்து ப்ளவுஸ் மேலே போட்டு கட் பண்ணிக்கலாம். ஒரு ஒன் இன்ச்சு விட்டு கட் பண்ணணும் லைனிங் ப்ளவுஸ் மட்டும். ஏன்னா ஸ்டிச் பண்ணுறப்போ கொஞ்சம் இழுக்கும். சுகுராக கட் பண்ணிட்டோன்னா ஸ்டிச் பண்ணுறப்போ கொஞ்சம் துணி உள்ளே போயிடுச்சுன்னா லைனிங் மட்டும் வெளியே வந்துடும். அதையும் கட் பண்ணிட்டா அப்புறம் அளவுகள் மாறிடும். ப்ளவுஸ் வந்து இந்த மாதிரி கை தனியாக கொடுக்குறாங்க. இப்போ வர சாரியில் வந்து கை பார்ட்ரு வந்து தனியாக வருது. அதை எடுத்து அட்டாச் பண்ணிக்கலாம். அட்டாச் பண்ணிவிட்டு எல்லாமே ஸ்டிச் பண்ணி முடித்த பிறகு இப்போ கை பீஸ் ரெண்டு பீஸையும் எடுத்து ஒன்றா வச்சுக்கலாம். வச்சுட்டு ஒரு ரெண்டரை இன்ச் அளவுக்கு மார்க் பண்ணி அர்க்கத் பண்ணிக்கலாம். அதாவது சென்டர் ப்ளவுஸ்னுடைய சென்டர் அர்க்கத் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதுலேருந்து லெஃப்ட் சைட்லேயும் ரைட் சைட்லேயும் ஆஃப் ரெண்டரை ரெண்டரை இன்ச்சுக்கு அர்க்கத் பண்ணிக்கலாம். எல்லாம் தனி தனியாக ரெண்டரை ரெண்டரை இன்ச்சாக எடுக்கணுன்றதுனால ஒன்றாவே வச்சு நான் ஒரு சின்ன அர்க்கத் பண்ணிக்கணுன்னா எவ்வளோ ஃப்ளீட் பிடிக்கணுன்றது தெரியும், அதனால தான். இல்லைன்னா நிறைய ஃப்ளீட்டை பிடிச்சிருவோம், இல்லை ஒரு பக்கம் அதிகமாகவும் ஒரு பக்கம் கம்மியாகவும் பிடிச்சிருவோம் இல்லையா, அதுக்காக தான்.
இப்போ கையில் சென்டர்னு மார்க் பண்ணி அர்க்காத் பண்ணியிருக்கோம்ல, அதுலேருந்து லெஃப்ட் சைடில் ரெ ரெண்டு ஃப்ளீட்டும் ரைட் சைடில் ரெண்டு ஃப்ளீட்டும் பிடிச்சி ஸ்டிச் பண்ணி அவ்வளோதான், ஃபினிஷ் பண்ணியாச்சு. எப்பவும் போல் ஸ்டிச் பண்ணுற ப்ளவுஸில் ஒரு ஒன் இன்ச்சு ஏற்றி வச்சோன்னா என்ன ஒரு டிஃப்ரெண்ட் வருது பாருங்கள். பஃப் எவ்வளோ அழகாக வந்திருக்கு, ரொம்ப சூப்பராக இருந்தது பார்க்குறதுக்கே. இதுக்கு வந்து ஒயிட் கலர் பல்பிங் வச்சேன், ரொம்ப எடுப்பாக இருந்தது, அவ்வளோ சூப்பராக இருந்தது ப்ளவுஸ் பார்க்குறப்போ. பல்பிங்கும் ஃபினிஷிங்காக இருந்தது. இந்த ப்ளவுஸ் ஃபினிஷ் பண்ணிவிட்டு ஹூக்லாம் கட்டி பசங்கக்கிட்ட கொடுத்துட்டு போயிட்டேன். கஸ்டமர் வந்தாங்கன்னா அவங்க கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் சாரியில் வந்து கொஞ்சம் ஃபேட்டாக இருக்கிறவங்க சாரீ ப்ளவுஸ் எடுத்து கட் பண்ணி ஸ்டிச் பண்ணிட்டோன்னா சாரீ ஃப்ளீட் வந்து கம்மியாக இருக்கும். அப்போ என்ன பண்ணுறதுன்னா Suncrepecloth வாங்கி உள்ளே வந்து நம்ம ஜாயின் பண்ணிட்டோன்னா அவங்களுக்கு வந்து ஃப்ளீட் வந்து எப்பவும் போல் கரெக்டாக இருக்கும். மேட்சிங்காக ப்ளவுஸும் போட்ட மாதிரி ஆகிடும். Suncrepecloth வந்து ஒரு மீட்டர் ஃபார்ட்டி ஃபைவ்லேருந்து ஃபிஃப்டி சிக்ஸ்டின்ற மாதிரி செவன்ட்டி மேலே போயிட்டே இருக்கும். அந்தந்த கலர் பொறுத்து கலர் கிடைக்கணுன்னா நம்ம ஒரு ரேர் கலர்லாம் வந்து கொஞ்சம் ரேட்டாகவே இருக்கும். இது வந்து சாட்டன் கிளாத்து ரெட் கலரில் இருக்கிறது. ரெட் வந்து எதுனா பாட்டம் வந்து அவங்க வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டாங்க. அதுக்கு மேட்சாக வந்து டாப்க்கு பத்தலை, கிளாத் வந்து பத்தாதனால ரெட் கலர் நான் கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்தேன். ஆனால் இந்த மாதிரி ஒர்க்கெல்லாம் நான் பண்ண மாட்டேன். சாரீக்கு வேணால் எடுத்துகிட்டு வந்துடுவேன். ஏன்னா லைனிங் எடுக்க போவோம், எதுக்காச்சும் போகிறப்போ எடுத்துகிட்டு வந்துடலாம். மேக்ஸி ட்ரெஸ் தைச்சி கொடுக்க சொல்லியிருந்தாங்க. அதுக்கு வந்து கிளாத்து பத்தலை, கம்மியாக இருந்துச்சு. அதனால் போயிட்டு ரெட் கலரும் அது கூடவே போகிறதுனால எடுத்துகிட்டு வந்தேன். இல்லைன்னா இந்த மாதிரி ஒர்க்கெல்லாம் நம்ம வச்சுக்கிட்டோன்னா ஒவ்வொரு வாட்டியும் எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டு இதுக்கு மேட்சாக எடுத்துகிட்டு வந்து கொடுங்க அப்படின்னு சொல்லிவிடுவாங்க. யாரும் அவ்வளோ கொடுக்குறதில்ல. சாரீக்கு வேணால் கொடுப்பாங்க, ஏன்னா அந்த கிளாத்து கேட்க தெரியலன்றதுக்காக கொடுப்பாங்க. நான் அதை மட்டும் வாங்கிட்டு வந்துடுவேன். அம்மாக்கிட்டேயோ ஹஸ்பண்ட்கிட்டேயோ கொடுத்தா கூட அவங்க கூட வாங்கிட்டு வந்துடுவாங்க. இந்த மாதிரி மேக்ஸி ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக வேணும், மேலே வந்து டாப்புக்கு வேணும்லாம் நான் அந்த மாதிரி ஒர்க்கெல்லாம் பண்ண மாட்டேன். ஏன்னா பண்ணவும் முடியாது, நம்மளுக்கு வந்து ஸ்டிச் பண்ணவே டைம் சரியாக இருக்கும். இதில் கடைக்கு போயிட்டு அவங்களுக்கு மேட்சாக வந்து ஒவ்வொரு கடையாக பார்த்து வாங்கிட்டு வந்து கொடுக்க முடியாது. எனக்கும் கொஞ்சம் மெட்டீரியல் வாங்குகிற வேலை இருக்கவே அப்படியே கொஞ்சம் வாங்கிட்டு வந்துட்டேன். இது வந்து கிளாத் பட்டன் அடிக்கடிக்க வந்து இந்த டிசைன் ப்ளவுஸு சுடிக்கு இதுக்கெல்லாம் தேவைப்படும். எனக்கு ப்ளவுஸில் பேக் நெக்கில் ஃப்ளவர் மாதிரியெல்லாம் பண்ணுவோம், பேட்ச் ஒர்க் பண்ணிவிட்டு அதுக்கு சென்டரில் இந்த பட்டர் வச்சனா தான் லுக்காக நல்லாயிருக்கும். ஸ்டோன் பட்டன் இருந்தால் ஸ்டோன் பட்டன் வச்சுருவேன். இல்லைனா இந்த மாதிரி பட்டன் இருந்தால் கூட நமக்கு எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணுற மாதிரி எப்போவுமே கோல்டு பட்டன் யூஸ் ஆகும். அதனால் ஒரு அது அதில் பத்து பத்துன்னு கொஞ்சம் ப்ரெஸ் பட்டன் வந்து ப்ரெஸ் பண்ணி வாங்கிட்டு வந்துட்டேன். சேம் கலர் வேணுன்னா எந்த கிளாத்து அதே கிளாத்து பட்டன் வேணால் நம்ம கிளாத் எடுத்துகிட்டு போய் கொடுத்தா அந்த ப அந்த கிளாத்லேயே வந்து பட்டன் ப்ரெஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. அவங்களே வச்சுருக்க பட்டனும் இருக்குது, கலர் கலராக இருக்கும். நம்மளுக்கு இந்த கலர்லாம் வேணும்னா த்ரீ ருபீஸ் தான் கிளாத் கொடுத்தோன்னா, அவங்க பட்டன் வந்து ஃபைவ் ருபீஸு.
டைலரிங் திங்ஸ் எல்லாம் வாங்கணும்னா கொஞ்சம் ஹோல்சேல் கடையில் போயிட்டு வாங்குங்க, எல்லாமே கம்மியாக இருக்கும் ரொம்பவே. இந்த கேன்வாஸ் அப்புறம் வந்து மார்க்கரு, நூல், இதெல்லாம் ஹூக்ஸு இதெல்லாம் வாங்குறப்போ இங்கே நம்ம லோக்கல் கடையிலே வாங்குறப்போ அதிகமாக தான் இருக்கும். அங்கே வாங்குறப்போ எல்லா பொருளுமே வந்து அதிகமாகவே கிடைக்கும், ஒரு கொஞ்சம் கம்மியான ரேட்லேயே கிடைக்கும். ஒரு மூணு மாதத்துக்கு ஒரு முறை வாங்கிட்டு வந்து வச்சிட்டோன்னா அதோட நம்மளுக்கு கொஞ்சம் அடிக்கடி கடைக்கு போகிற வேலை இருக்காது. இப்போல்லாம் ப்ளவுஸ் கோல்டு கலரை விட காப்பர் கலர் தான் அதிகமாக வருது. அந்த மாதிரி கோல்டு, சில்வர், காப்பர் இது மூணுமே வந்து ஃபுல் ஃபுல் ரோல் வந்து கால் இன்ச்சில் விற்கிறாங்க லேஸு. அந்த லேஸ்லாம் வாங்கிட்டு வந்து வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அவ்வளோதான், இந்த ப்ளவுஸ் இதுக்கு மேலே ஸ்டிச் பண்ணணும். இன்னும் என்னோடய வீடியோலாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நாளைக்கா இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பெல் பட்டன் கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங். பாய்.